Goat படத்தில் நடித்துள்ள CSK வீரர்கள் சர்ப்ரைஸ் தகவல் கூறிய நடிகர். தளபதி விஜய் தற்போது கோட் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். வெங்கட் பிரபு இயக்கும் இப்படத்தில் விஜயுடன் இணைந்து பிரசாந்த், பிரபு தேவா, லைலா, சினேகா மோகன், ஜெயராம் உள்ளிட்ட பலரும் நடிக்கிறார்கள். யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கும் இப்படத்தின் முதல் பாடல் கடந்த சில வாரங்களுக்கு முன் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து கோட் படத்தின் இரண்டாவது பாடல் ஜூன் மாதம் வெளியாகும் என வெங்கட் பிரபு கூறியுள்ளார். இந்த நிலையில் கோட் திரைப்படத்தில் விஜயுடன் இணைந்து நடித்த நடிகர் அஜ்மல் இப்படம் குறித்து சுவாரஸ்யமான தகவலை சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் பகிர்ந்து கொண்டார். கோட் படத்தில் C.S.K வீரர்களா? அதில் C.S.K அணியில் விளையாடும் மூன்று வீரர்கள் கோட் திரைப்படத்தில் நடித்துள்ளதாக கேள்விப்பட்டோம். அது உண்மையா என கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு அதை என்னால் கூற முடியாது, தயாரிப்பு நிறுவனம் மற்றும் இயக்குனர் வெங்கட் பிரபுதான் கூற வேண்டும் என சொல்லி முடித்துவிட்டார். அவர் அப்படி எதுவும் இல்லை என கூறாமல் அதை பற்றி நான் சொல்ல முடியாது என்று கூறியதால் C.S.K அணியில் இருந்து மூன்று வீரர்கள் கோட் படத்தில் நடித்திருக்கிறார்கள் என வெளிவந்த தகவல் உண்மைதான் என ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இதுகுறித்து தயாரிப்பு தரப்பிலிருந்து எப்போது அறிவிப்பு வெளிவரப்போகிறது என்று. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.